Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சிம்பிளான ஒரு டேஸ்டியான 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுதான் மக்ரூனி பாயாசம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு மக்ரூனி, அரை கப் சர்க்கரை, ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுமே 3 ஏலக்காய், 6 பல் முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு 10 கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரப்போ ஒரு கப் அளவுக்கு மக்ரூனி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியிலே மக்ரூனி நல்லா வெந்து வரணும். இப்போ கொஞ்சமாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மக்ரூனி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு அசத்துங்க. வீட்டுக்கு வர ரிலேட்டிவ்ஸ் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி மக்ரூனி பாயாசம் ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.